அவசரமான இந்த காலகட்டத்தில் இந்த உலகத்தில் நம்ம என்ன வேலைகள் செய்கிறோம், எப்படி நம்ம நம்ம பாதுகாத்து கொள்கிறோம் என்பதையும் நம்ம வந்து அறிந்து கொள்வதே கிடையாதுங்க. இப்போ பொதுவாக குறிப்பாக சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம உடம்புக்கு போடுற இந்த குளியல் சோப்பு பாருங்கள், அதில் எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குது, அது யாருமே உணர மாட்றாங்க. கடையில் விற்கிறத நம்ம வாங்கி பயன்படுத்துறதுனால நமக்கு பல பிரச்சனைகள் வருது, அலர்ஜி ப்ராப்ளம்லாம் நிறைய வருது. கொஞ்சம் நம்ம வீட்டிலேயே கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டிலேயே இந்த குளியல் சோப்பை நம்ம தயார் செய்துக்கலாம். நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நமக்கும் கொஞ்சம் லாபகரமாகவும் இருக்கும். அதுக்கு என்ன முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோப் பேஸ் தாங்க. சோப் பேஸ் நீங்கள் ஆன்லைன்லேயும் கிடைக்கும், இல்லை நீங்கள் வந்து பாரிஸ் அப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த மூலப்பொருள் கிடைக்கும். அந்த சோப் பேஸ் இருந்தாலே நமக்கு வந்து இந்த மாதிரி சோப்புகள்லாம் நம்ம தயாரிக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம வந்து நிறைய நம்ம வந்து சோப் பேஸ் இருந்தால் நம்ம வந்து இந்த மாதிரி தயாரிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பப்பாயா இருந்ததுன்னா பப்பாயா வச்சு பப்பாயா சோப் தயாரிக்கலாம். இப்போ ஏங்க இப்போ இன்றைக்கி நான் இது பண்ணியிருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மைசூர் பருப்புடைய சாறு, காப்பித்தூள், தேன் இதெல்லாம் வச்சு நான் வந்து சோப்பு தயாரிச்சிருக்கேன். அவ்வளோ மணமாக இருக்குது. காப்பித்தூள் பாருங்கள், இது வந்து நம்ம வந்து காப்பி போடுமே காப்பித்தூள். இது மைசூர் பருப்பு அரைச்சி நீர்ப்பாக எடுத்துக்கணும், தண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், அடுத்து உங்களுக்கு தேனும் சேர்த்துக்கலாம். இது தாங்க சோப் பேஸு. இதை தான் நம்ம வாங்கி கட் பண்ணி சிறு துண்டுகளாக போட்டு நம்ம தயார்படுத்தி வச்சுக்கணும். இது தயாராகிடுச்சுன்னா எல்லாமே நமக்கு வந்து சோப்பு ஒரு 20 மினிட்ஸில் நமக்கு சோப்பு கிடச்சிருங்க. எல்லாம் தயார்படுத்தி வச்சுன்னா 20 மினிட்ஸ் போதும். இந்த சோப் பேஸை தான் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயோ இல்லை வந்து பாரிஸ் போனி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த சோப் பேஸ் தான் நமக்கு சோப் தயாரிக்க ஒரு முக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள், நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு வேண்டிய மோல்டும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு குக்கர் ஒன்று வச்சுட்டு அது மேலே ஒரு கடாயோ அந்த மாதிரி டபுள் பாயில் ஹீட் பண்ணுவாங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்களா இந்த சோப் பேஸு, அதை அதில் அந்த கடாயில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் நேரத்தில் மெல்ட் ஆகிடுங்க.
அப்படியே எல்லாமே உருகிடும். உருகின பிறகு தான் நம்ம தயார்படுத்தி வச்சுருக்கிற அதெல்லாம் நமக்கு ஊற்றணும் அதில். இப்போ நான் என்ன ஊற்றிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டமின் இ எல்லா சோப்புகளுக்கும் நம்ம விட்டமின்ஸ் இ சேர்க்கணும். அடுத்து அரைச்சி வச்சுருக்க அந்த மைசூர் பருப்புடைய சாறு, வடிகட்டிய சாறு ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் தேன். இப்போ இதெல்லாம் ஊற்றி ஒரு கிளறு கிளறி நம்ம இது வந்து காப்பித்தூள். உங்கள் வீட்டில் ஏதாவது வாசனை பொருள் இருந்தால் கொஞ்சம் கலந்துக்கலாம். ஜவ்வாது இருந்தாலும் கலந்துக்கலாம், வாசனையாக இருக்கும். இவ்வளோதாங்க. இந்த சோப் பேஸ் இருந்தால் நம்ம ஒவ்வொரு பொருளை மாற்றி மாற்றி செய்யலாம். வாசனை பொருட்கள் ஏதாவது ஊற்றி நம்ம கலக்கும்போது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கெமிக்கல்ஸ் இல்லாததுங்க எல்லாமே. அதனால் வீட்லேயே நம்ம வந்து தயார்படுத்தி ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இதே போல் தாங்க ஒவ்வொரு சோப்பும். இதேமாதிரி சோப் பேஸு வந்து நம்ம ஊற்றி நம்ம மெல்ட் ஆக்கிடணும். மெல்ட் ஆன பிறகு இப்போ பப்பாயா, உதாரணத்துக்கு பப்பாயா சோப் செய்யணுன்னா பப்பாயா அந்த உள்ளே இருக்கிற அந்த பழத்தை எடுத்து மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து இதில் அப்படியே ஊற்றிக்க வேண்டியதுதாங்க. அதே போல் தாங்க இன்னொன்று குப்பைமேனி சோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. குப்பைமேனியும் அந்த குப்பைமேனி இலைகளை நல்லா என்ன பண்ணுறீங்க, நல்லா கழுவி மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து நம்ம வந்து குப்பைமேனி சோப்பு தயாரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தயாராகிடுச்சு பாருங்கள். அந்த சாறு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சோப் மோல்டில் நம்ம ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி ஒரு சோப் மோல்டும் சோப் பேஸும் வாங்கி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்க, ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம சோப்பை வந்து தயாரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம தயாரித்த சோப் பேஸு, காப்பித்தூள், தேன், மைசூர் பருப்புடைய சாறு, விட்டமின் இ, இது போல் நிறைய நம்ம வந்து சோப்பு தயாரிக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஒரு 3 சோப்பு தான் கிடச்சிது. என்ன வாசனையாக சூப்பராக இருக்குது தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி நான் பப்பாயா சோப்பு தயாரிச்சிருக்கேன், குப்பைமேனி சோப்பு தயாரிச்சிருக்கேன், ஆலோவேரா சோப்பு தயாரிச்சிருக்கேன். இந்த பொருள் தான் வேறு, ஆனால் சோப் பேஸ் ஒன்று தாங்க. அதனால் வீட்டிலே இந்த மாதிரி தயாரித்து ஆரோக்கியமாக நம்ம வீட்டுக்கு வேண்டியதை நம்ம தயாரிச்சிக்கினா ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா நடக்காது எதுவுமே கிடையாது. பாருங்கள், சோப்பு எவ்வளோ சூப்பராக. இது ஒரு 2 மணி நேரம் இருந்தால் போதுங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் பொறுத்து உங்களுக்கு சோப்பு உங்களுக்கு உடனே கிடச்சிரும். உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ கெட்டித்தன்மையோட. 3 மணி நேரம் போதுங்க. 3 மணி நேரத்தில் நீங்கள் வந்து சோப்பை வந்து தயாரிச்சிடலாம்.
3 மணி நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான சோப் கிடச்சிருதுங்க. இதில் காப்பித்தூள் கலந்துக்கிறனால இந்த கலர் வந்து காப்பித்தூள் கலரில் இருக்குது. ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய சோப்புகளை நான் தயாரிக்கிறேன். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி தயாரிங்க. நீங்கள் ஒன்று தயாரிக்கும் போது இன்னொரு தயாரிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை, ஆர்வம் வந்து உங்களுக்கு வரும். நிறைய சோப்பு தயாரிக்கலாங்க. சோப் பேஸ் வாங்கி வச்சா போதும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம சோப்பை தயாரிச்சிக்கலாம். அப்போ நம்ம வந்து கெமிக்கல்ஸ் இல்லாத ஆரோக்கியமான சோப்பு நமக்கு கிடச்சிருது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், குளிக்கணும் போல் தோணுது இல்லைங்களா? Thanks for வாட்சிங்.